Weight லாஸ்க்கான porridge powder, அதுக்கு அடுத்தது ரெடி மிக்ஸ் பவுடர் டயபெட்டிஸ்க்கு, அடுத்தது ஹைப்பர் டென்ஷன், அதுக்கப்புறம் பாடியில் இருக்கிற டாக்ஸினை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான போரிஜ் மிக்ஸ். இது நம்ம ரெகுலராக எடுக்கும்போது படிப்படியாக வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் அவங்களோட பாடியில் இருக்கிற ஹெல்த் வந்து குறையாது. கோங்குரா சட்னி. கோங்குரா சட்னி வந்து பிக்கல் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மேலே ஆயில் மிதங்கினா தான் நிறைய நாளைக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து நான் ஆவியில் வேக வச்சு தான் இதை தயார் பண்ணியிருக்கேன். நம்ம இது ஃப்ரிட்ஜில் வச்சா நியர்லி 1 இயர் கூட நல்லாயிருக்கு. எந்த கெமிக்கலும் கிடையாது. எனக்கு நிறைய பீப்புள்ஸ் வந்து அமெரிக்காவில், Singapore, Malaysia, then Australia, England எங்கேருந்துலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து டைரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இப்போ 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளியில் 10வது பேட்ச் நடந்துட்டுருக்கு. இந்த 10வது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா புவனா தேவின்றவங்களும் அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் இங்கே வந்திருக்காங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் என்ன ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம கேட்போமா?
I am Bhuvana Devi from Tiruvannamalai. இந்த ஃபீல்டுக்கு வந்தது காரணம் என்னென்னா, நான் ஒரு ஆயில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ ஆயில் பண்ணாதம்மா, மற்றவங்க கிட்டேருந்து ஆயில் நல்லா ஆர்கானிக்காக பண்ணுறாங்க, அவங்கக்கிட்டேருந்து வாங்கி நம்ம கொடுக்கலான்னு. எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா என்ன நம்புகிற ஒரு பீப்புள் நான் ஒரு ஆயிலை வாங்கி நான் கொடுக்குறேன்னா எந்த விதத்தில் அது நம்பிக்கையுடையதாக இருக்கும்னு எனக்கு தெரியாதுமான்னு என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். அப்போ கண்ணு முன்னாடியே என்ன நடந்துச்சு, அது வந்து கண்டாமினேட்டட் ஆயில்ன்றது தெரிய வந்தது. அதில் இருந்து தான் நான் ஸ்ட்ராங்கானேன். நானாக ஃபுட்டு ப்ராடக்ட் பண்ணும்போது தான் நான் வந்து என்ன பண்ண முடியும், நல்லா ஹைஜீனிக்காக தயார் பண்ண முடியுதான்னு பார்க்க முடியும். அடுத்தது இது என்னோடய ஃபுட் ஐட்டம் வந்து என்னது anti microbial, anti cancerous and toxin எதுவும் இல்லாததாக இருக்கணும் அப்படிங்கிறதால நானே பண்ண ஆரம்பித்தேன். இதில் வந்து நியர்லி 100 பண்ணுறேன். எப்படின்னா ஹியூமன் நேச்சருக்கு தகுந்த மாதிரி. சில பீப்புள் வந்து உடம்புக்குள்ளார பல நோயை வச்சுருப்பாங்க. அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி ரெமிடியாகவும் இந்த ஃபுட்டு இருக்கணும். வெயிட் லாஸ்க்கான Porridge பவுடரு, அதுக்கு அடுத்தது ரெடி மிக்ஸ் பவுடர் டயபெட்டிஸ்க்கு, அடுத்தது ஹைப்பர் டென்ஷன், அதுக்கப்புறம் பாடியில் இருக்கிற டாக்ஸினை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி. இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறது 5 தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஒன்று வந்து சத்து மாவு. இதில் வந்து க்ளூட்டான்ஸ் வந்து கம்மியாக இருக்கணும். க்ளூட்டான்ஸ் வந்து கட் ஸ்ட்ரென்த்தை வந்து கம்மி பண்ணும். அதனால் அதில் குளூட்டான் கம்மி பண்ணி நியூட்ரிஷன் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். என்னென்ன ஃப்ரெண்ட்லி கிரைன்ஸ் இருக்கோ அதுதான் இதில் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கு. அடுத்தது இது வந்து கோங்குரா சட்னி. கோங்குரா சட்னி வந்து பிக்கல் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மேலே ஆயில் மிதங்கினா தான் நிறைய நாளைக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து நான் ஆவியில் வேக வச்சு தான் இதை தயார் பண்ணியிருக்கேன். நம்ம இது ஃப்ரிட்ஜில் வச்சா நியர்லி 1 இயர் கூட நல்லாயிருக்கு, எந்த கெமிக்கலும் கிடையாது. அடுத்தது இது வந்து ட்ரை மேங்கோ பிக்கல். இது வந்து ஒரு இது என்னென்னா, ப்ரெக்னென்சி லேடிக்கு அவங்க ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, வாமிட்டிங் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அவங்க டயர்டை போக்குது. சோடியம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து சோடியம் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணும். சடனாக நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு ட்ரிப் ஏற்ற முடியாது, அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை மேங்கோ இதுலேயும் கெமிக்கல் இல்லாமல் நம்ம பயன்படுத்த முடியும், நிறைய நாளைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் இந்த டேஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் மேங்கோவில் வேறு எந்த வேல்யூ அடிஷன் டேஸ்ட்டையும் நம்ம அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவோமான்றது இல்லை, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். அடுத்து இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான போரிஷ் மிக்ஸ். இது நம்ம ரெகுலராக எடுக்கும்போது படிப்படியாக வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் அவங்களோட பாடியில் இருக்கிற ஹெல்த்து வந்து குறையாது, அதுதான் மெயின்னு. அடுத்தது இது வந்து டூத் பவுடர். டூத் பவுடர் எப்படின்னா, பல் சொத்தை இருக்குது, நிறைய டாக்டர்ஸ் வந்து பல் வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பல் சொத்தை இல்லாமல் அது ஸ்ட்ரென்தன் பண்ணும். அடுத்தது டாக்ஸின் ரிமூவல் டீ பவுடர். இந்த டாக்ஸின் எப்படி ரிமூவ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற பொருள்கள் எல்லாமே நம்ம பாடியில் இருக்கிற கழிவுகள், நம்ம ஏதாச்சும் உணவு எடுத்திருப்போம், அது ஃபுட் பாய்சன் ஆகிருக்கும். அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் டைஜஷன் இல்லாதவங்களுக்கு டைஜஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது தவிர ப்ராடக்ட் சொல்லணுன்னா, நான் வந்து பாத் பவுடர் பண்ணுறேன். அந்த பாத் பவுடரில் நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதா அமையுது. அடுத்தது இன்னொரு பாத் பவுடர் வந்து நம்ம உடம்புல இருக்கிற பூஞ்சக்காளானுக்கான நோய்கள்லாம் ரிலீஸ் பண்ணுறதா அமையுது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது என்னென்ன மாதிரியான பர்சன்ஸ்க்கு தேவையோ அவங்கவுங்க எனக்கு இது இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நிறைய பீப்புள்ஸ் வந்து அமெரிக்காவில், Singapore, Malaysia, then Australia, England எங்கேருந்துலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து டைரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. என்னால் அனுப்ப முடியறதில்ல, அந்த கண்டிஷனில் இருக்கேன். இப்போ நான் இங்கே வந்திருக்கிறது என்னென்னா, நம்ம எல்லாருமே வந்து நம்ம மைண்ட் செட்டை பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணிக்கணும். கெமிக்கல் இல்லாத உணவுகளை சாப்பிட நம்ம பழகிட்டோம்னா நோய் இல்லாமல் வாழ முடியும். அதே சமயத்தில் எப்போ கெமிக்கலுக்கான ஃபுட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ரொம்ப வெளியூருக்கு போகிறோம், அங்கே சாப்பிட முடியாதுங்கிற பட்சத்தில் அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி மனசால் விரும்புகிறோங்கிறதுக்காக ஸ்நாக்ஸை சாப்பாடாகவும் சாப்பாடை ஸ்நாக்ஸாகவும் மாற்றிக்காமல் நம்ம சரியான சரி விகிதத்தில் காலை, மதியம், இரவுங்கிற உணவு எடுத்துக்கிட்டோம்னாலே பிராணசக்தி உள்ள உணவுகள் எடுத்தோம்னா பிராணசக்தியோடு இருப்போம்.
அந்த கான்செப்ட்லேயும் ஒரு மனுஷன் லாங் ஹெல்த்தி லைஃப் வாழணுங்கிற கான்செப்ட்லேயும் ஒவ்வொருத்தரும் இன்வால்வ் ஆகி பண்ணோன்னா நம்ம வீடும் உலகமும் நல்லாயிருக்கும்.
Bhuvana devi மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க ஒரு மருத்துவ குடும்பத்துல இருந்து வந்ததுனால நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் அவங்க ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சில ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெல்த் மிக்ஸு, ஊறுகாய், கோங்குரா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி ப்ராடக்ட், டூத் பவுடர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தேவைப்படுறவங்க அவங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்டை அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். தேங்க்யூங்க. Thank you.